அப்படியா? K F C இலிருந்து கிடைச்ச இந்த சுவையான கோழிகளை பாருங்கள்.
நான் ஒரு சாக்லேட் மந்திரவாதி. புதிய நிலங்களை ஆராய்கிறேன். தூரத்தில் என்ன காணப்படுகிறது? வாவ் வாவ், என்ன காற்று! அது மந்திர தொப்பியை பறித்து சென்றது.
எது? அது என்ன? மிகவும் சுவாரஸ்யமாக உள்ளது. நான் பார்த்து வருகிறேன்.
வாவ், என் கோழி சாக்லேட்டாக மாறிவிட்டதா? வாவ், இது எவ்வளவு அருமையாக இருக்கிறது! இது மிகவும் சுவையாக இருக்க வேண்டும். நான் முயற்சிக்கிறேன். ஹூம், நான் இந்த தொப்பியை எடுத்துக்கொள்கிறேன்.
ஏய், வேண்டாம், இந்த தொப்பியை எடுத்துக்கொள்ளாதே. நான் உனக்கு இதை கொடுக்க மாட்டேன். ஆஹா, என்ன நடக்கிறது? வாவ், நாங்கள் ஒரு சவாலில் இருக்கிறோம். சாக்லேட் சவால்.
எவ்வளவு பெரிய சுவையான சாக்லேட் கோழி! ஓ, அழகானது. இது ரொம்ப நல்லது. இதை முயற்சிப்போம். சுவையானது.
சரி, எனது உணவும் ருசியாக இருக்கிறது.
பாருங்கள், தஞ்சியார் கோழி, சில சாக்லேட் ஒன்று சில ம்ம் ரொம்ப நல்லது, ரொம்ப சுவையானது. ம்ம் மற்றும் பொறுமொறுப்பானது, அனை சார்மானது. எவ்வளவு சுவையா இருக்கிறது! இது ரொம்ப அருமை. நான் இதையெல்லாம் சாப்பிடுவேன் என்று நினைக்கிறேன். ஒரு அற்புதமான கோழி. நான் இதை முழுவதும் கடிக்கிறேன். இது மிகவும் சுவையானது மற்றும் மிகவும் மென்மையானது. இப்படிப்பட்ட சுவையான இறைச்சி மிக அருமை மற்றும் அற்புதம்.
முடிஞ்சது. நான் மிகவும் நிறைந்திருக்கிறேன். காத்திரு, என்ன நடக்கிறது? ஓ இல்லை, என்னுள் ஒரு தீ உள்ளது. ஆ, நான் என்ன செய்ய வேண்டும்? நான் என்னை உதவ முடியவில்லை.
ஓ இல்லை, என் கோழி அது உருகிவிட்டது. ஆ, இப்போது மிகவும் சூடாக உள்ளது. சாக்லேட்டில் மூடப்பட்டுள்ளது. நான் சோகமாக இருக்கிறேன். அது அப்படி செய்யக்கூடாது. சாக்லேட், அது இன்னும் சுவையாக இருக்கிறது. நான் என்ன செய்ய போகிறேன் என்று எனக்கு தெரியும். நான் அதை இந்த அழகான கண்ணாடியில் ஊற்றப் போகிறேன்.
மற்றும் சில மார்ஷ்மெல்லோக்களை சேர்க்கவும்.
இங்கே அவை இருக்கின்றன. நான் ஒரு அற்புதமான சாக்லேட் காக்டெயிலை குடிப்பேன். அது மிகவும் சுவையாக இருக்கும். சாக்லேட்டின் அற்புதமான சுவை.
ஆம், இது நிச்சயமாக அற்புதம்.
வாவ், ஓ, நூடுல்ஸ் நூடுல்ஸ் அற்புதமானவை. எனக்கு சாக்லேட் நூடுல்ஸ் இருக்கின்றன. அவை மிகவும் சுவையாக இருக்க வேண்டும். உங்களுக்கேயா என்ன? எனக்கு சுவையான நூடுல்ஸ் இருக்கின்றன. நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி.
என்ன என்ன? ஆ, நீ உதாச்சசாலி. ஆனால் நான் இன்னும் உதாச்சசாலி. நான் ஒரு முள் எடுத்து அதுல நூடுல்ஸ் வைப்பேன்.
அவை மிகவும் சுவையாகவும் ருசிகரமாகவும் உள்ளன. ஓ,
ருசியாக இருக்கிறது. ஆனால் நான் கைகளால் சாப்பிட முடிந்தால் நான் ஏன் ஒரு முள் தேவை? அது அற்புதமான நியூட்டில்ஸ் சாக்லேட் வகை. நான் இதுவரை சாப்பிட்டதை விட சுவையானது. இது அற்புதம். ஓ ஆம், வெறும் இனிப்பு. நீங்க உங்க விரல்களை நக்குவீர்கள். உம், நான் இன்னும் சாப்பிடுவேன். ரொம்ப நல்லது.
ஏய், நீ என்ன காத்திருக்கிறாய்? ஓ ஆம், நான் இப்போது அவற்றை முயற்சிக்கிறேன். ஓ, இது இவ்வளவு சோடா இருக்கிற இவ்வளவு சோடு.
ஆனால் ருசியானது.
நன்று.
நான் இப்போதே இதையெல்லாம் சாப்பிடப் போகிறேன்.
அதை குளிரச் செய்ய நான் அதில் ஊத வேண்டும்.
அது முடிஞ்சதா? சரி, முயற்சி செய்வோம்.
இப்போது சாதாரண வெப்பநிலை. நான் என்ன செய்ய வேண்டும்? ஓ சரி, இந்த விசிறி நூடுல்ஸில் ஊதட்டும். அப்பா, அவை பறந்து விட்டன. சரி, மீண்டும் முயற்சிக்கிறேன். உண்மையிலா? ஆ, மீண்டும்.
ஐயோ, என்ன பண்ணிட்ட? என் தலையில நூடுல்ஸ் கூட இருக்குது. மன்னிக்கவும், அதை எடுத்து விடுகிறேன். ஓ,
அது பாரு.
வாவ், இது உடைந்து கொண்டிருக்கிறது. ஆஹா, அந்த சிறிய பறவை பாருங்கள். அது அழகாக இல்லையா? ஆஹா, மிகவும் இனிமையாக இருக்கிறது.
ஆ,
இங்கே வா குட்டி. ஆஹா,
அது மிகவும் மென்மையானது. ஓ, எனக்கு ஒரு சாக்லேட் பை உள்ளது. அது மிகவும் சுவையாக உள்ளது. ஹோம், நான் சுவைக்கிறேன். ஆம், அது அப்படியேதான். உன்னுடையது எப்படி? எனக்கு ஒரு உண்மையான கைப்பை உள்ளது. அதில் என்ன இருக்கிறது என்று தெரியவில்லை. நான் அதை திறக்க வேண்டும். வாங்க பாப்போம். முதல்ல நான் பார்க்கிறேன் இது எப்படி திறக்குதுன்னு. ஆச்சரியமா இருக்குது. நான் அதை கடிச்சு திறக்க முயற்சிக்கிறேன். ஆம், சரியாக அதுவே ஒரு சாக்லேட் பையை திறக்கும் முறை. அதுக்குள்ள ஏதோ இருக்குது.
வாவ், பார்க்கலாம். பிளஷ், பவுடர், ஹைலைட்டர், தூரிகைகள், லிப்ஸ்டிக், ஷேடோக்கள் எல்லாமே உணவு. ம்ம், ருசியாக இருக்கிறது. மிகவும் நல்லது.
லிப்ஸ்டிக் ருசியாக இருந்தது. இந்த பிரஷ் மற்றும் பிளஷ் பார்க்கலாம். ம், சுவையாக இருக்கிறது. மிகவும் நல்லது. என் கைப்பை அழகாக இருக்கிறது. ஓ ஆம், அதில் உள்ள அனைத்தும் அற்புதமாக இருக்கின்றன. அவை மிகவும் சுவையாக உள்ளன. நான் விலக முடியவில்லை. எல்லாமே மிகவும் இனிப்பாக இருக்கிறது. இது மிக அருமை. ம், பைய கூட சாப்பிடுவேன். என்ன பகிர்ந்து கொள்ள வேண்டுமா? இல்லை. ஓ சரி, என்கிட்ட என்ன இருக்குது? நரசிம்மராஸ் பாக். சரி, என் பைய திறக்கலாம். ஓ, எனக்கு உண்மையான அழகு சாதனங்கள் இருக்கு. அவ ரொம்ப அழகா இருக்குது.
மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. நிழல்களுடன் தொடங்குவேன்.
ம், அவை பார்பி ஷேடோக்கள். சாதாரண ஷேடோ அல்ல. லிப்ஸ்டிக், பிளஷ் உடன் ஷேடோக்களால் நான் மிகவும் அழகாக இருப்பேன்.
ஆவ், பாருங்கள், மேக்கப் தயார். குளிர் இல்லையா? நான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறேன். ஓ ஓ, எவ்வளவு அழகா இருக்கிற! என்னையும் அழகா மாற்ற முடியுமா? தயவு செய்து.
ஷரம் செய்ய முடியும். உச இப்பொழுது ச உன்னை அடையாளம் காண முடியாத அளவுக்கு மாற்றப் போகிறேன்.
நீங்க ரொம்ப அழகா இருப்பீங்க. கொஞ்சம் கிளிட்டர், இன்னும் கொஞ்சம்.
இப்போது ஷேடோக்கள் முடிந்தது. நீ ஒரு இளவரசி போல் இருக்கிறாய்.
ஓ, நன்றி. பார்ப்போம். என்ன அது? என்ன இது? என்ன வகை நகைச்சுவை என்று நினைக்கிறீர்கள்? ஒரு நிமிடம், நான் உன்னை இப்போது பிடிக்கிறேன். இங்கே வா.
ஓ, இது என்ன? ஒரு வெங்காயமா? ம், ஹம், ம். இது உண்மையா அல்லது சாக்லேட்டா? ஓ ஆ, எனது உண்மையா என்று ஆச்சரியமாக இருக்கிறது. எனக்கு வெங்காயம் பிடிக்காது. சரி.
கல், காகிதம், கத்தி.
நான் வென்றேன்.
அதாவது நீங்களே தொடங்குங்கள்.
சரி, முயற்சி செய்வோம். ஹூ
ஓ இல்லை, இது உண்மையான வெங்காயம். ஐயோ, என்ன நாற்றம்!
பயங்கரம். ஏ, அதனால எனக்கு சாக்லேட் ஒண்ணு கிடைச்சது. யோஹோ, சரி, நான் என்னை தயார் செய்து முழுவதும் சாப்பிட வேண்டும். ஓ இல்ல, எனக்கு மோசமாக இருக்கிறது.
ஏற்கனவே உடம்பு சரியில்லை. அப்பா, அருவருப்பாக இருக்கிறது.
ஓ, இப்போ ஏதோ நடக்க போகுது. மன்னிக்கவும்.
என்ன வாசனை! இதை சகிக்க முடியுமா? அப்பா, மன்னிக்கவும், நான் அப்படி செய்ய நினைக்கல. நீங்க எப்படி இருக்கீங்க மைலி? ஹூ, என்ன செய்யலாம்? ஓ, நான் யோசித்தேன், நான் ஒரு டாக்டராக இருப்பேன் சில நேரம். அதனால ஒரு டிஸ்சார்ஜ்.
இங்கே இன்னொரு வெளியேற்றம்.
நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? ஹூ, அது என்ன? ஓ, என் வெங்காயம் ருசியாக இருந்தது. ஆனால் அது என் நெற்றியில் மோதியது. ஓ, பாருங்கள், அதில் இன்னும் சில இனிப்புகள் உள்ளன. ம்ம், ருசியாக இருக்கிறது. அருமை. நான் அதை முழுவதும் சாப்பிடுவேன்.
ஏ,
நீ என்ன செய்கிறாய்? கொஞ்சம் பகிர்ந்து கொள்ள முடியுமா? கண்டிப்பாக. இதோ உனக்கு.
ருசியாக இருக்கிறதா? முழுவதும்.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடித்ததா? அப்படியானால் அந்த லைக் பொத்தானை அழுத்தி எங்கள் சேனலுக்கு சந்தா செய்யுங்கள்.